எல்லா புகழும் வல்ல அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. ஆமீன். அவரின் அன்பும் அருளும் மக்கள் ராஜா ரோஜா நம் உயிரிலும் உயிரான உயிரிலும் மேலான முஹம்மது முஸ்தபா அஹ்மது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களது அன்பு மார்க்கம் மறைந்து மறையாமல் இருக்கின்ற உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், அக்தாபர்கள், அவுலியாக்கள், நாம் நம்மை சார்ந்த இந்த மஜ்லிஸில் அமர்ந்திருக்கிற அத்தனை நபர்கள் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் என்றென்றும் குறையின்றி நிலவட்டுமாக. ஆமீன்.
அல்லாஹ்வுடைய மகத்தான கிருபையால் Ramalan இஜ்திமாவுடைய முதல் நாள் இரவுடைய நிகழ்வுகளை நாம் அமர்ந்திருக்கிறோம். தினம் ஒரு சஹாபி என்கிற தலைப்பை நாம் அலசுவதற்கு முன்னதாக
சஹாபாக்களை குறித்து சில தகவல்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது. சஹாபாக்கள் என்றால் யார்? பெரியார்கள், மார்க்க அறிஞர்கள் தங்கள் கிதாபுகளிலே சொல்கிற போது, மன் லக்கியன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஸ்லிமன், நபிகளாரை சந்தித்தவர். எல்லா சந்திச்சவங்களுக்கும் சஹாபி என்று பெயர் வருவதல்ல. முஸ்லிமன், முஸ்லிமான நிலையிலே நபிகளாரை சந்தித்த ஒருவர். மன் லக்கிய நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஸ்லிமன். நம்ம என்ன சொல்லிடக்கூடாது, பார்த்தவர்கள் என்று அர்த்தம் வைத்திடக்கூடாது. ஏனென்றால் சில சஹாபிகள் கண் தெரியாதவர்களாகவும் இருந்திருக்கிறார்கள். அப்போது நபிகளாரை சந்தித்தவர் முஸ்லிமான நிலையில் சந்தித்தவர். அடுத்து இமாம்கள் சொல்றாங்க, மாத்த அலல் இஸ்லாம், அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை முஸ்லிமான நிலையில் சந்தித்திருக்க வேண்டும், இஸ்லாத்தின் மீது அவர் மரணித்திருக்க வேண்டும். சில சஹாபாக்கள் விஷயத்துல அவங்க ரசூலுல்லாஹ்வை முஸ்லிமான நிலையில சந்திச்சிருப்பாங்க, மௌத்தாகும் போது முஸ்லிமா மௌத்தா இருப்பாங்க. ஆனா இடைப்பட்ட காலத்தில் ஏதோ ஒரு சூழ்நிலையின் காரணமாக அவர்கள் மதம் மாறி இருப்பார்கள். அப்படி இடையில் அவர்கள் மதம் மாறி இருந்தாலும் மௌத்தாகிற போது அவர்கள் முஸ்லீமாக மரணித்திருந்தால் அவர்கள் சஹாபி என்றார் விளக்க உரை எழுதுகிறார்கள். மல்லக்கிய நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஸ்லிமன் வ மாத அலல் இஸ்லாம் வலவ் தகல்லலத் பைன தாலிக ரித்தத்து. இங்கு நாம் யோசிக்க வேண்டும், உலகத்திலே இந்த சஹாபி என்கிற அந்தஸ்தை எந்த அமலை கொண்டும் நாம் அடைந்து விட முடியாது. பெரியார்கள் சொல்வார்கள், ஒரு மனிதர் எவ்வளவு தொழுதாலும், தஹஜ்ஜத் தொழுதாலும், துஹா தொழுதாலும், அத்தனை நஃபிலான தொழுகைகளை அவர் தொழுதாலும் அவருக்கு முஸல்லி என்றுதான் பெயர். அவர் தொழுகையாளி என்றுதான் நாம் சொல்வோம். ஒரு மனிதர் எவ்வளவு வருடம் முழுக்க நோன்பு வைக்கிறார், அவருக்கு நாம் நோன்பாளி என்றுதான் பெயர் சொல்லுவோம். அவர் ஒருவர் வருடம் வருடம் ஹஜ் செய்கிறார், அடிக்கடி உம்ரா செய்கிறார், அவரை நாம் ஹாஜி என்றுதான் சொல்வோம். ஒருவர் தன் பணம் காசை அல்லாஹ்வுடைய பாதையில் ஏழைகளுக்கு வாரி வழங்குகிறார், அவரை நாம் கொடை வள்ளல் தான் என்று சொல்லுவோம். உலகத்தில் எந்த ஒரு அமலை கொண்டும் ஒரு அந்தஸ்தை அடைய முடியாது என்றால் அது சஹாபி என்கிற அந்தஸ்து தான். எந்த அமலை கொண்டும் அடைய முடியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை அவர்கள் முஸ்லிமான நிலையில் ரசூலோடு சுஹபத்திலே இருந்த அந்த அமலுக்கு உலகத்தில் எந்த அமலும் ஈடுணையாகாது. இப்படிப்பட்ட ஒரு அமல் அல்லாஹ் தஆலா அந்த சஹாபாக்களை நேசிக்கக்கூடிய நேசர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய ஹதீஸ் முஸ்லிம் ஷரீஃபிலே வரக்கூடிய ஹதீஸ். அபூ மூஸா அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கின்றார்கள், ஒரு நாள் அபூ மூஸா அஷ்அரி என்கிற சஹாபி சொல்கிறார்கள், சல்லைனா அல் மக்ரிப மஅ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மக்ரிபுடைய தொழுகையை நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தோடு தொழுதோம். தொழுது விட்டு நாங்கள் சொன்னோம், மக்ரிபை ரசூலுல்லாஹோட தொழக்கூடிய பாக்கியம் பெற்றோம், நாம பள்ளிவாசலை விட்டு வெளியே போயிடக்கூடாது, இஷாவையும் ரசூலுல்லாஹோடு தொழுக வேண்டும். நியத்து வச்சுட்டு பள்ளிவாசல்லே உட்கார்ந்துட்டாங்க. மக்ரிப் தொழுதோன்னு ரசூலுல்லாஹ் வெளியே போயிட்டாங்க. போயிட்டு வந்து பாக்குறாங்க, சஹாபாக்கள் ஒருத்தர் கூட பள்ளிவாசலை விட்டு வெளியே போகல. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், என்ன கேட்டாங்கன்னா, நீங்க என்ன இன்னும் வெளியே போகலையா, நீங்க மக்ரிப் தொழுதோன்னு வெளியே போகலையான்னு கேட்டாங்க. அப்ப அந்த சஹாபாக்கள் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், நாங்கள் நியத்து வைத்தோம் இஷாவையும் உங்களோடு ஜமாத்தாக தொழுக வேண்டும். ஒருவேளை வெளியே போற நேரத்துல இஷா உங்களோடு தொழ பாக்கியம் கிடைக்காமல் போனால் என்ன செய்வது என்பதனால் நாங்க பள்ளிவாசலேயே இருந்துட்டோம்னு சொன்னாங்க. இதை சொன்னவுடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகிழ்ச்சி அடைந்து விட்டு சந்தோஷப்பட்டு வானத்தில் இருக்கிற நட்சத்திரங்களை பார்க்கிறார். ரசூலுல்லாஹ் பார்த்தோன்னே சஹாபாக்கள் நட்சத்திரங்களை பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. பார்த்து விட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு சொன்னார்கள், அற்புதமான ஹதீஸ், அன் நுஜூம் அமனத்துல் லிஸ்ஸமா, இந்த வானத்தில் இருக்கிற நட்சத்திரங்கள் இது வானத்திற்கு பாதுகாப்பு என்றார்கள். சொல்லிவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபஇதா தஹபத்தின் நுஜூமு அதஸ்ஸமா மா துஅது, இந்த வானத்தில் இருக்கிற நட்சத்திரங்கள் என்று வராமல் போகிறதோ, என்று இல்லாமல் போகிறதோ, இந்த வானத்திற்கு வாக்களிக்கப்பட்ட மறுமை நாள் வரும் என்றார். அடுத்து சொன்னாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வ அனா அமனத்துன் லி அஸ்ஹாபி, நான் என் உம்மத், என்னுடைய சஹாபாக்களுக்கு நான் பாதுகாப்பு என்றார். ஒருவேளை நான் மரணித்து விட்டால் என் சஹாபாக்களுக்கு சில சோதனைகள் வரும் என்றார். அடுத்து சொன்னாங்க, வ அஸ்ஹாபி அமனத்துல் உம்மத்தி என்றார். என் தோழர்கள் இந்த உம்மத்திற்கு பாதுகாப்பு. என் தோழர்கள் அனைவரும் மரணித்து விட்டால் இந்த உம்மத்திற்கு மிகப்பெரிய சோதனை வரும் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப இந்த சஹாபாக்கள் இந்த உம்மத்தினுடைய பாதுகாவலர்கள், இந்த உம்மத்தினுடைய பாதுகாவலர்கள் சஹாபாக்கள். இன்னொரு அற்புதமான ஹதீஸ் திர்மிதியிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். எப்படி ஒரு அந்தஸ்து அவங்க அடைஞ்சிருக்காங்க பாருங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய அந்த சுஹபத்திலே தங்களை அர்ப்பணித்துக் கொண்டதால் அல்லாஹ் கொடுத்த ஒரு வெகுமதி, அல்லாஹ் கொடுத்த கிஃப்ட். அந்த ஹதீஸ்ல வருகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா தமஸ்ஸுன் நாரு முஸ்லிமன் ரஆனி அவ் ரஆமன் ரஆனி. என்னை பார்த்தவரையும் நரகம் தீண்டாது, என்னை பார்த்தவரை பார்த்தவரையும் நரகம் தீண்டாது. இந்த ஹதீஸ அறிவிச்ச அந்த தோழர் என்ன செய்யறாங்கன்னா, அவங்க சொல்றாங்க, தல்ஹா என்கிற தாபிய சொல்றாங்க. இந்த ஹதீஸ் அறிவிச்சுட்டு அந்த தல்ஹா என்கிற தாபிய சொல்றாங்க, ஃபகத் ரஅய்து ஜாபிர் இப்னு அப்துல்லா, ஜாபிர் இப்னு அப்துல்லாவை பார்க்கும் பாக்கியத்தை நான் பெற்றேன் என்றார்கள். அடுத்து தபா தாபியாக இருக்கக்கூடிய மூசா என்கிற அந்த அறிவிப்பாளர்ல வரக்கூடிய அவங்க சொன்னாங்க, வகத் ரஅய்து தல்ஹா, நான் தாபியாக இருக்கிற தல்ஹாவை பார்க்கும் பாக்கியத்தை பெற்றேன் என்று சொன்னவுடன் அதற்கு அடுத்த அறிவிப்பாளர்ல தபா தாபிக்கு அடுத்து வரக்கூடிய யஹ்யா சொன்னாங்களா, வகாலலி மூசா வகத் ரஅய்தனி வ நஹ்னு நர்ஜுல்லா, நீயோ என்னை பார்த்திருக்கிறாய், நாமும் அல்லாஹ்விடத்தில் ஆதரவு வைப்போம், அல்லாஹ் நரக நெருப்பை நமக்கும் ஹராமாக்குவானாக என்றார்கள். பாருங்க எவ்வளவு பெரிய பாக்கியம். சஹாபாக்களை பார்த்தாலே நரகம் தீண்டாதுண்டா அவருடைய அந்தஸ்தனுடைய மக்காமுடைய அந்த எல்லை எங்க இருக்கிறது? அவர்களை பார்த்தவர்களை பார்த்தாலும் நரகம் தீண்டாது என்றால் அவருடைய அந்தஸ்து எங்க இருக்கிறது என்பதை நாம் யோசிக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இதுலயும் அற்புதமான விஷயம் என்னவென்றால், சஹாபாக்கள் ஒரு இடத்துல அடக்கம் செய்யப்பட்டால் அந்த ஊரை சார்ந்த மக்களும் பாக்கியசாலிகள் என்றார். ஹதீஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மாமின் அஹதும் மின் அஸ்ஹாபி யமூது பி அர்தி, என்னுடைய தோழர்களிலிருந்து ஒரு தோழர் ஒரு பூமியிலே அடக்கப்பட்டால், ஒரு இடத்திலே அடக்கப்பட்டால், நாளைக்கு மறுமையிலே அந்த பூமியில் வாழக்கூடிய மக்களுக்கு அந்த சஹாபி தலைவராக இருப்பார்கள் என்றார். அது மட்டுமல்ல, நாளைக்கு மறுமையிலே வழிகாட்டக்கூடிய ஒளி விளக்காக அந்த பகுதியில் இருக்கிற மக்களுக்கு அந்த சஹாபி திகழ்வார்கள் என்றார். அப்ப சஹாபாக்கள் ஒரு பூமியில அடக்கப்பட்டு அந்த பகுதியிலே வாழக்கூடிய மக்கள் கூட பாக்கியசாலிகள் என்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய தோழர்கள். இன்னைக்கு சஹாபாக்களை சர்வ சாதாரணமாக நினைக்கிறோம். ஆனால் இன்னைக்கு நமக்கு குர்ஆன் வந்திருக்கு நம்ம கையில அப்படின்னா சஹாபாக்கள் இல்லைன்னா இந்த குர்ஆன் நமக்கு கிடைச்சிருக்காது.
உங்களுக்கு வரலாற்று செய்தியை நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன். அபூபக்கர் ரலியல்லாஹுடைய காலம், அபூபக்கர் நாயகத்துடைய காலம், யமாமா என்கிற போரிலே குர்ஆனை மனனம் செய்த ஹாஃபில்கள் நிறைய பேர் போரிலே கொல்லப்பட்டார்கள். அப்ப உமர் ரலியல்லாஹுடைய மனதிலே ஒரு பயம், எங்க குர்ஆனை மனனம் செய்த ஹாஃபில்கள் கொல்லப்பட்டு அவர்கள் இல்லாமல் போகிறார்களே, ஒருவேளை குர்ஆன் அழிக்கப்பட்டு விடுமோ, குர்ஆன் இந்த சமுதாயத்தை விட்டு போய்விடுமோ என்ற பயம். ஏன்னா அன்னைக்கு குர்ஆன் வந்து இன்னைக்கு நம்ம கையில இருக்கிற மாதிரி தொகுக்கப்படலை. அப்ப உமர் ரலியல்லாஹுக்கு பயம். நேரா வந்து அபூபக்கர் நாயகத்திட்ட சொல்றாங்க, இந்த மாதிரி நிறைய குர்ஆனை மனனம் செய்த ஹாஃபில்கள் கொல்லப்பட்டு விட்டார்கள், எனவே நாம் குர்ஆனை ஒன்று சேர்க்கும் பணியை செய்யலாம்ங்கிறாங்க. அபூபக்கர் நாயகம் சொன்னாங்க, ரசூலுல்லாவே செய்யாத ஒரு பணியை நம்ம எப்படி செய்யறதுன்னு கேட்டாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்ய சொல்லல, செய்யறதுக்கு கட்டளை இடல, அப்ப அந்த பணியை நாம் எப்படி செய்வது என்று யோசிக்கிறார்கள். ஆனால் உமர் ரலியல்லாஹு அதனுடைய முக்கியத்துவத்தை தொடர்ந்து சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு சொல்கிறார்கள், ஒரு கட்டத்திலே அல்லாஹ் என் உள்ளத்தை விரிவுபடுத்தினான், உமர் நாயகம் சொன்னதுதான் சரி, குர்ஆனை தொகுக்க வேண்டும் என்று முடிவு செய்கிறார்கள். நீங்க விஷயம் என்னன்னா, குர்ஆனை தொகுக்கிறதுக்கு அபூபக்கர் நாயகம் தேர்ந்தெடுத்த ஒரு நபர் யார் தெரியுமா? ஸைத் இப்னு சாபித் என்கிற அந்த தோழர். அவங்களுக்கு 25 வயசு கூட ஆகல. 25 வயது கூட ஆகாத ஒரு தோழரை தான் மூத்த சஹாபாக்கள் இருக்கிற போது குர்ஆனை தொகுக்கிறான். மிகப்பெரிய பணியை அபூபக்கர் நாயகம் கொடுத்தாங்க. இதை கொடுத்ததுக்கு 4 காரணங்கள் விரிவுரையில எழுதுறாங்க. நீங்க அந்த காரணத்தை ஆச்சரியமா நீங்க சொல்லலாம். இன்னைக்கு நம்ம சில பேர் சொல்வதை கேட்கிறோம், சின்ன சின்ன பசங்க எல்லாத்தையும் முதல்வராக ஆக்கிடுறாங்க, 25 வயசுதான் ஆகுது, அவர் பெரிய முதல்வரா, அவருக்கு கீழே 100 மாணவர்களா, இவர் மிகப்பெரிய ஆளுமையா. நீங்க யோசிக்கணும். 4 காரணத்துல முதல் காரணம் எழுதுகிறார்கள், ஸைத் இப்னு சாபித்தை ஏன் நியமித்தேன் என்று சொல்கிற போது அபூபக்கர் நாயகம் சொன்னார்கள், முதல் வார்த்தை, நீங்கள் ஒரு இளைஞர் என்றார். குர்ஆனை ஒன்று திரட்டுவது என்பது மிகப்பெரிய பொறுப்பு, அதை தேடி தேடி சேகரிக்க வேண்டும். முதியவர்கள் களைத்து போய் விடுவார்கள், இளைஞர்கள் சுறுசுறுப்பாக செயல்படுவார்கள். எனவே இது ஒரு இளைஞருக்கு போக வேண்டிய பொறுப்பு என்று சொன்னார்கள். சோ அடிக்கடி சொல்லுவாங்க, ஏமா வயசான காலத்துலதான் முதல்வர் ஆகணும், ஒரு பிரின்சிபல் ஆகணும் அப்படின்னா எங்க நம்ம பசங்களை விரட்டுறதுக்கு படிக்கட்டுல ஏற முடியும்? 4 மாடி படிக்கட்டுல இருக்குது, திடீர்னு பார்த்தா இந்த நிமிஷத்துல இங்க இருக்கிறான், திடீர்னு அடுத்த நிமிஷம் பார்த்தா மொட்டை மாடியில உச்சத்துல இருக்கிறான். எப்படி நம்ம ஒரு வயசான முதல்வராக இருந்தால், ஒரு வயசான பிரின்சிபலாக இருந்தா, இவர் முதல்ல எந்திரிக்கிறதுக்கே 10 நிமிஷம் ஆயிரும்.
இதான் யதார்த்தம். ஆனா உஸ்தாது அவுலியா அங்க இருக்கிறாருன்னு சொன்ன அந்த அவுலியான்றதுக்கு முன்னாடி இந்த முதல்வர் அங்க இருப்பாரு. அந்த மாதிரி எதுக்கு சொல்ல வருகிறோம் என்றால், சஹாபிகள் அபூபக்கர் நாயகம் ஸைத் இப்னு சாபித்தை குர்ஆனை தொகுக்கும் பணியை கொடுத்ததற்கு முதல் காரணம் நீங்கள் ஒரு இளைஞர் என்கிறார்கள். இரண்டாவது சொன்னாங்க, நீங்கள் ஒரு புத்திசாலி, ஒரு பணியை திறம்பட செய்வதற்கான ஆற்றல் உங்களிடம் இருக்கிறது என்கிறார்கள். மூணாவது காரணம் சொன்னாங்க, நீங்க பொய் சொல்வீங்களோ அல்லது மறந்து போயிருவீங்களோ என்கிற பயம் உங்கள் விஷயத்துல எனக்கு இல்லை, அதனால அந்த பொறுப்பு உங்களிடத்திலே கொடுக்கப்படுகிறது. நாலாவது சொன்னாங்க, எல்லாவற்றுக்கும் மேலாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்த போது குர்ஆனை எழுதக்கூடிய காத்திபுல் வஹியாக ரசூலுல்லாஹ் உங்களை வச்சிருந்தாங்கன்னா, நீங்க யோசிக்கணும், குர்ஆன் என்பதுதான் எல்லாவற்றுக்கும் அடிப்படை. ஆனால் அந்த குர்ஆனை எழுதக்கூடிய பணியை ஒரு வாலிபர், ஒரு சிறுவரிடத்துல கொடுத்திருக்கிறாங்க பாருங்க. ஒரு சின்ன வயசு சஹாபி. வரலாற்றுல எழுதுறாங்க, ஸைத் இப்னு சாபித்தை பத்தி சொல்லும் போது அவங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு வந்தப்ப அவங்களுக்கு வயசு வெறும் 11 வயசு தான் இருக்கு. 11 வயசு தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு வந்தோடனே அவங்களுடைய குடும்பத்தார்கள் இவங்களை அழைச்சிட்டு வர்றாங்க. 11 வயசான ஸைத் இப்னு சாபித்தை அழைத்து வந்து சொல்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், இந்த வாலிபர், இந்த சிறுவர் குர்ஆனிலே இருக்கக்கூடிய அதிக 17 அத்தியாயங்களை மனனம் செய்திருக்கிறார் என்று சொல்கிறார்கள். 17 அத்தியாயம் மனனம் செய்திருக்கிறார் இந்த சிறுவர் என்று சொன்னவுடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆச்சரியப்பட்டு அந்த சஹாபி, சிறுவராக இருந்த சஹாபிட்ட சொன்னாங்க, யூதர்கள் எனக்கு கடிதம் எழுதுறாங்க, அந்த கடிதத்தை படிக்கக்கூடிய ஆற்றல் என்கிட்ட இல்ல, அதுல லாங்குவேஜ் ப்ராப்ளம் வருது, இதன் மூலமாக ஒரு பெரிய குழப்பம் ஏற்படுமா என்கிற பயம் இருக்கிறது, எனவே நீங்கள் யூதர்களுடைய மொழியை கற்றுக்கொள்ளுங்கள் என்கிறார்கள். 15 நாளில யூதர்களுடைய மொழியை கற்றுக்கொள்கிறார்கள். வெறும் 15 நாள்ல யூதர்களுடைய லாங்குவேஜை கற்றுக்கொள்றாங்க. அது மட்டும் இல்ல, இதுல விஷயம் என்ன அப்படின்னா, திர்மிதியில வரக்கூடிய ரிவாயத் என்ன அப்படின்னா, இன்சில் சுரியானி மொழியில இருந்திருக்கு, அதை வந்து 17 நாள்ல கற்றிருக்கிறாங்க அந்த மொழியை. அதற்கடுத்து தௌராத் ஹிப்ரு மொழியில இருந்திருக்கு, ஹிப்ரு மொழியை 15 நாட்களிலே கற்றுக்கொண்டிருக்கிறார்கள். பார்சி மொழியை 18 நாட்களிலே கற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அதற்கு பிறகு அபிசீனியாவை சார்ந்த எகிப்து நாட்டை சார்ந்தவர்களிடத்திலிருந்து அவரவர்களுடைய மொழியை கற்றுக்கொண்டார்கள். அப்ப இங்க சொல்லப்படுகிற செய்தி என்னன்னா, ஸைத் இப்னு சாபித் அவர்கள் குர்ஆனை தொகுக்கும் பணியை ஆரம்பித்தார்கள். நீங்க குர்ஆன் சாதாரணமா சஹாபாக்களுடைய இது இல்லாம குர்ஆன் நம்மள்ட்ட கிடையாது. ஸைத் இப்னு சாபித் அந்த பெரிய பெரிய எலும்புகளில் இருந்தும் மனனம் செய்த ஹாஃபில்களுடைய உள்ளங்களிலிருந்தும் ஒரு ஆயத்து இது குர்ஆனை சார்ந்ததுன்றதுக்கு 2 பேரும் சாட்சி சொல்லணும். இப்படி மிகப்பெரிய ஒரு பணிக்கு பிறகு குர்ஆன் ஒரு முஸ்ஹஃபாக தொகுக்கப்பட்டு அபூபக்கர் ரலியல்லாஹு கொடுக்கப்படுது. அபூபக்கர் நாயகம் மௌத்தாகிற வரைக்கும் அவங்கள்ட்ட இருக்கு ஒரே ஒரு பிரதி தான். அதற்கு பிறகு உமர் நாயகத்திட்ட இருக்கு. உமர் நாயகம் மரணித்த பிறகு ஹப்சா நாயகிட்ட இருக்குது. ஹப்சா நாயகியுடைய காலத்துக்கு பிறகு உஸ்மான் ரலியல்லாஹுடைய காலத்துல ஒரு பிரச்சனை வருது. ஏன்னா குர்ஆன் வந்து 7 விதமாக இறக்கப்பட்டிருக்கிறது. இப்ப என்ன ஆச்சுன்னா, அங்கங்க இருக்கிறவங்க அவங்க அவங்க மொழியுடைய போக்குல குர்ஆனை ஓத ஆரம்பிச்சுட்டாங்க. வாசிக்கிறதுல டிஃபரன்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. அப்போ ஒரு அபூதர்தா ரலியல்லாஹு வந்து சொன்னாங்க, உஸ்மான் நாயகமே, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி ஓதுறாங்க போக்குல, நாளைக்கு இதுவே மிகப்பெரிய சண்டை ஆயிடக்கூடாதுன்னு சொல்லப்பட்டப்ப அதுக்கு பிறகு மீண்டும் ஸைத் இப்னு சாபித் போன்ற சில சஹாபாக்களை நியமித்து குர்ஆனை ஒரே லஹஜில, ஒரே குறைஷியுடைய லஹஜில தொகுக்கப்பட்டு அதுதான் இன்றைக்கு நம் கையில இருக்கக்கூடிய முஸ்ஹபே உஸ்மானாக நம்முடைய கைகள்ல இருக்கு. அதனாலதான் தராவியில ஜாமிஉல் குர்ஆன் என்று நாம் சொல்லுகின்றோம். ஏன்னா இன்னைக்கு ஒருவேளை அவர்கள் அவங்க என்ன செஞ்சாங்கன்னா பல பிரதிகள் எடுத்தாங்க. அபூபக்கர் நாயகம் காலத்துல ஒன்னா தொகுக்கப்பட்டுச்சு. ஆனா இவங்க ஒரு லஹஜில கொண்டு வந்து பிரதிய பலதை எடுத்து பல நாடுகளுக்கு அவங்க அனுப்புனாங்க. அந்த குர்ஆன் தான் இன்னைக்கு நம்ம கையில இருக்கு. எதற்கு சொல்ல வருகிறோம் என்றால், சஹாபாக்கள் இல்லை என்றால் இந்த குர்ஆன் நமக்கு கிடையாது. எவ்வளவு பெரிய அந்தஸ்துன்றதை நம்ம யோசிக்கணும். அதற்கடுத்து ஹதீஸ் சஹாபாக்கள் இல்லை நமக்கு கிடையாது. ஹதீஸ் தொகுக்கப்படுவதற்கும் நம்ம இன்னைக்கு ஹதீஸ் சர்வசாதாரண கிடைப்பதற்கு சஹாபாக்கள் தான் காரணம். அறிவிப்புகள் எழுதுறாங்க, 6 சஹாபாக்கள் அதிகமாக ஹதீஸை அறிந்தவர்கள் எழுதுறாங்க. முதல்ல அபூ ஹுரைரா ரலியல்லாஹு 5374 ஹதீஸை அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். 5374. இரண்டாவது இப்னு உமர் 2630 ஹதீஸை அறிவித்திருக்கிறார்கள். மூன்றாவது அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு 2286 ஹதீஸை அறிவித்திருக்கிறார்கள். நம்முடைய உம்முல் முஃமினீனாக இருக்கக்கூடிய ஆயிஷா நாயகி 2210 ஹதீஸை அறிவித்திருக்கிறார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு 1660 ஹதீஸை அறிவித்திருக்கிறார்கள். ஜாபிர் இப்னு அப்துல்லா 1540 ஹதீஸை நமக்கு அறிவித்திருக்கிறார். இப்ப பாருங்க, எப்படி ஒரு ஹதீஸ் நமக்கு கிடைப்பதும் சஹாபா அந்த குர்ஆன் நமக்கு இவ்வளவு இலவாக கிடைத்ததும் சஹாபாக்கள் இல்லை என்றால் நமக்கு கிடைத்திருக்காது. இப்ப அவங்களுடைய அந்தஸ்து என்னன்றதை நம்ம உணரணும். ஆனா இன்னைக்கு சர்வசாதாரணமாக சஹாபாக்களை விமர்சிக்கிற திட்டுகிற ஒரு போக்கு சமூகத்திலே வந்துவிட்டது. நாளைய உலமாக்களாக வலம் வர இருக்கிற நாம் அஹ்லு சுன்னத்து வல் ஜமாத்திலே உயிரே போனாலும் அஹ்லு சுன்னத்து வல் ஜமாத்தினுடைய கொள்கையிலே நாம் தடம் புரண்டு விடக்கூடாது. இன்னைக்கு எத்தனையோ பாக்கவிகள், எங்க ஊர்ல பெரிய குளத்துல இந்திய தௌஹீத் ஜமாத்தினுடைய தலைமையகம் இருக்கிறது. அவங்க ஒரு மதரசா நடத்துறாங்க. விஷயம் என்னன்னா, அந்த மதரசாவுடைய 2 தலைமை ஆசிரியர்களும் பாக்கவிகள். அதற்காக நம்ம குறைச்சு சொல்லல யாரையும். அல்லாஹ் யாருக்கு நேர் வழி காட்டுகிறானோ அதுதான். இன்னைக்கு எல்லா தளங்களிலேயும் நம்முடைய உலமாக்கள் சில சூழ்நிலையால், சில பணத்தினாலோ அல்லது சில அல்லாஹ்வுடைய நாட்டப்படி பல கொள்கையிலே இருக்கிறார்கள். ஒரு சில வருஷங்களுக்கு முன்னாடி தாலீம்ல திடீர்னு நாங்க இருக்கும் போது திடீர்னு பார்த்தா ஒரு போஸ்டர் அலி அக்பர் பிலாலின்னு போட்டிருந்துச்சு. ஒருத்தர் இந்திய தௌஹீத் ஜமாத்துடைய பேச்சாளர் அலி அக்பர் பிலாலி. நம்ம பயந்துட்டோம், என்னடா இது, நம்மளை தெரிஞ்சு எவனுமே நம்ம பிலாலியால அத்தாயில அல்லாஹ்வுடைய ஃபழுல கொண்டு வேற்று வஹாபிய கொள்கைக்கு போகல. அல்லாஹ் தஆலா கியாமத் வரைக்கும் போவதை விட்டு அல்லாஹ் பாதுகாப்பானா. உடனே டக்குனு என்ன செஞ்சிச்சு, என்னடா பார்த்தா பாருங்க, நம்ம மதரசால இருந்த ஒரு ஆலிமும் இந்த வஹாபிய கொள்கையில இருக்கிறார் என்பதை சமூகத்திற்கு காட்ட வேண்டும் என்பதற்காக ரெண்டே ரெண்டு சுப்ராவை அறகுறையா ஓதனவனுடைய பெயர் அது. அவன் முழுசா முடிக்கிற பிலாலியால அவன் 2 வருஷமோ 1.5 வருஷமோ முடிச்சிருக்கிறான், ஓதி இருக்கிறான், நடுவுல ஓடனவன். ஆனா அவன் பேர பேச்சாளர்னு போடும் போது பிலாலின்னு போடுறான். எதற்கு சொல்ல வருகிறோம் என்றால், நாம் அஹ்லு சுன்னத் சஹாபாக்களை உயிரினும் மேலாக நேசிக்க வேண்டும். ஒரு ரிவாயத்தை நான் சொல்லி ஆசைப்படுகின்றேன். முகீரத் இப்னு ஷுஅபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க, அவங்க கூஃபா நகரத்துடைய பள்ளிவாசல்ல அமர்ந்திருக்கிறாங்க. அப்படி அமர்ந்திருக்கிற போது அவங்களை சந்திப்பதற்கு சயீத் இப்னு ஸைத் என்கிற சஹாபி வர்றார். சயீத் இப்னு ஸைத் அவங்க வர்றாங்க. பக்கத்துல கட்டல்ல பள்ளிவாசல்ல உட்கார வச்சுட்டாங்க. ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒரு மனிதர் பள்ளிவாசலுக்குள்ள வர்றார். வந்து கண்ணா பின்னான்னு திட்ட ஆரம்பிச்சுட்டார், பயங்கரமா திட்டுறாரு. உடனே சயீத் இப்னு ஸைதுக்கு ஆச்சரியம், யாரா இவர், யார திட்டுறாரு? அப்ப உடனே கேட்டாங்க முகீரத் இப்னு ஷுஅபாட்ட, இந்த மனிதர் யாரை திட்டுகிறார் என்று கேட்டாங்க. சொன்னாங்களா, இவர் அலி ரலியல்லாஹுவை திட்டுகிறார் என்று சொன்னாங்க. சொன்னோன சயீத் இப்னு ஸைதிற்கு படபடத்து விட்டது. முகீரத் இப்னு ஷுஅபாவே, உன் கண் முன்னால் அலியை திட்டுகிறார், எப்படி நீ பொறுத்துக் கொள்கிறாய், அதை எப்படி நீ ஏற்றுக்கொள்கிறாய் என்று சொல்லிவிட்டு அந்த இடத்திலே சயீத் இப்னு ஸைத் ஒரு ஹதீஸை அறிவிக்கிறார்கள். நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதை இந்த காதால் கேட்டிருக்கிறேன், என் உள்ளத்தில் பதிவு செய்திருக்கிறேன் என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள். அஷரத்துன் ஃபில் ஜன்னா, 10 பேர் இந்த உலகத்திலேயே சொர்க்கவாசி என்று சர்டிபிகேட் கொடுக்கப்பட்டவர். அபூபக்கர் ஃபில் ஜன்னா, உமர் ஃபில் ஜன்னா, உஸ்மான் ஃபில் ஜன்னா, அலி ஃபில் ஜன்னா, தல்ஹா ஃபில் ஜன்னா, ஜுபைர் ஃபில் ஜன்னா, அப்துர் ரஹ்மான் ஃபில் ஜன்னா, வ சஅத் இப்னு மாலிக் ஃபில் ஜன்னா. 8 பேரை சொல்லிட்டாங்க.
சொல்லிட்டு அந்த அறிவிச்ச சஹாபி இருக்காங்கல்ல, 9வது பேரு சொர்க்கவாசின்னு சொல்லி முடிச்சுட்டாங்க. அங்க இருந்த மக்கள் எல்லாம் கேட்டாங்களா, 8 பேர் சொன்னீங்க, 10ன்னு சொல்லிட்டு 8 சொல்லிட்டு 9வது பேரை சொல்லாம 9வது நபரும் சொர்க்கவாசி என்று சொல்லிவிட்டீர்களே, அந்த 9வது நபர் யார் என்று கேட்டாங்க. பணிவோடு அந்த சயீத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு சொன்னார்கள், அந்த 9வது நபர் வேறு யாரும் இல்லை, நான் தான் என்றார். நான் தான். 10வது எங்களோடு சேர்ந்து நபிகளாரும் சொர்க்கத்திற்கு வருவார்கள் என்றார். சொல்லிட்டு சயீத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு சொன்ன வார்த்தை ஹதீஸுகளிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வல்லாஹி லமஷ்ஹது ஷஹிதஹு ரஜுலுன் யப்வர்ரு ஃபீஹி வஜ்ஹுஹு மஅ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த 10 சஹாபிகளில் ஒரே ஒரு தோழர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தோடு நடந்து போய் கொண்டிருக்கிற போது அவங்க முகத்துல பட்ட தூசி இருக்கு, அந்த தூசி ஒரு மனிதர் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அளவு வயது கொடுக்கப்பட்டு அவர் அமல் செய்தாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தோடு சென்று கொண்டிருந்த போது அவர்கள் முகத்தில் பட்ட தூசிக்கு சமமாகாது என்றார். எவ்வளவு பெரிய அந்தஸ்து பாருங்க. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அளவுக்கு நமக்கு வயது கொடுக்கப்பட்டு நம்ம அமல் செஞ்சாலும் ரசூலுல்லாவோடு அவங்க முகத்துல பட்ட தூசிக்கு சமமாகாது என்றார்கள் என்றால் அதனுடைய அந்தஸ்து என்ன என்பதை யோசிக்க வேண்டும். அதனால்தான் சஹாபாக்களை திட்டுவது அது ஹராம், அதை திட்டக்கூடாது. அவர்களை விஷயத்திலே ஏதேனும் சண்டைகள், சில சஹாபாக்கள் சில சஹாபாக்கள் மத்தியில போர் செஞ்சாங்க என்கிற வரலாற்று செய்திகளை வருகிற போது அந்த விஷயத்திலே நாம் நல்லெண்ணத்தை வைத்துக் கொள்ள வேண்டுமே ஒழிய, ஆமா அலிரியெல்லாம் இவங்களுமே சண்டை போட்டுக்கிட்டாங்க, அப்ப நம்ம சண்டை போட்டுக்கிறதுல என்ன பெருசா பேசிடக்கூடாது. அப்ப அவர்கள் விஷயத்திலே நம் நாவை பேணிக் கொள்ள வேண்டும். ஒரே ஒரு ரிவாயத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சேவலை குறித்து சொன்னார்கள், லா தசுப்புத்தி, நீங்கள் சேவலை திட்டாதீர்கள். ஃபஇன்னஹு யூகிலுக லிஸ்ஸலாத், காலையில ஃபஜ்ர் தொழுகைக்கு அதை உன்னை எழுப்புகிறது என்பதால் நீங்கள் சேவலை திட்டாதீர்கள் என்றால், இன்னைக்கு சேவல் கூறத வச்சா ஃபஜ்ருக்கு எந்திரிச்சுக்கிட்டு இருக்கோம், அலாரம் வச்சிருந்து எந்திரிச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஒரு காலத்தில் ஃபஜ்ர் தொழுகைக்கு எந்திரிப்பதற்கு சேவல் உதவியதனால் சேவலையே திட்ட வேண்டாம் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்றால், சஹாபாக்கள் இல்லை என்றால் குர்ஆன் இல்லை, சஹாபாக்கள் இல்லை என்றால் ஹதீஸ் இல்லை, சஹாபாக்கள் என்றால் மார்க்கம் இல்லை, சஹாபாக்கள் இல்லை என்றால் நாம் சொர்க்கத்திற்கு செல்வதற்கு வாய்ப்பும் இல்லை என்றால் அந்த சஹாபாக்களை திட்டுவது என்பது எவ்வளவு மோசமான விஷயம் என்பதை நாம் யோசிக்க வேண்டும். அதனால தான் குத்துபாலேயே செட்டப் வச்சிருக்கிறாங்க. காலையில ஆதிர் உஷா குத்துபா ஓதும் போது ஒரு ஹதீஸ் சொன்னாங்க. எல்லாருமே குத்துபா ஓதும் போது அந்த ஹதீஸ் சொல்லுவாங்க. ஏன்னா முன்னோர்கள் அந்த வலிமையை வச்சிருக்கிறாங்க. அல்லாஹ் அல்லாஹ் ஃபி அஸ்ஹாபி, என்னுடைய தோழர்கள் விஷயத்தில் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், என்னுடைய தோழர்கள் விஷயத்தில் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் லா தத்தகிதூஹும், அவர்களை நீங்கள் ஒரு விளையாட்டு பொருளாக எடுத்துக் கொள்ளாதீர்கள். யார் அவர்களை நேசிக்கிறாரோ அவர் என்னை நேசிப்பதால் தான் நேசிக்கிறார்.
சஹாபாக்களை யார் வெறுக்கிறாரோ அவர் என்னை வெறுப்பதால் தான் வெறுக்கிறார் என்கிறார். ஒருவேளை ஒரு சஹாபி ஒரு சஹாபாக்களை திட்டினால் அவர் என்னை திட்டியதை போன்று என்னை திட்டியவரை மிக சீக்கிரம் வேதனையை வந்து பிடித்துக் கொள்ளும் என்றார்கள். அந்த வேதனை தான் இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம். சுக்கு நூறா ஒரு மிகப்பெரிய கட்டமைப்பை உருவாக்குறது சாதாரண விஷயம் அல்ல. நாம் கொள்கை ரீதியாக பேசுவதற்காக சொல்லவில்லை. ஒரு மிகப்பெரிய ஒரு நிறுவனர் ஒரு தௌஹீத் ஜமாத் என்கிற ஒரு கட்டமைப்பை நிறுவி ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்கி, அந்த சாம்ராஜ்யத்தை உருவாக்கிய பிறகு அந்த சாம்ராஜ்யமே அடித்து துரத்துகிற ஒரு சூழ்நிலை அல்லாஹ் ஏற்படுத்தினார் என்றால் சஹாபாக்களை குறித்து நாவடக்கத்தை பேணாதுதான் என்பதை நம்முடைய உலமாக்கள் சொல்லி காட்டுவதை நாம் நிதர்சனமாக புரிய முடிகிறது. எனவே இந்த சஹாபாக்களை நாம் இன்னும் மேலாக நேசிக்க வேண்டும். சஹாபாக்களை குறித்து ஒரே ஒரு சில வாசகங்கள் நான் சொல்றேன், நீங்க எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க. அகீதத்து தஹாவியிலே
அவர்கள் தஹாபிமார் சொன்னார்கள். நான் சொல்றதை நீங்க சொல்லுங்க. நுஹிப்பு அஸ்ஹாப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய தோழர்களை
நாம் நேசிக்கின்றோம். வலா நுஃரிது ஃபீ ஹுப்பி அஹதும் மின்ஹும்.
1 2
அவர்களை ஒருத்தருடைய விஷயத்திலே நாம் வரம்பு மீற மாட்டோம்.
hello
அவர்களுடைய ஒருத்தருடைய விஷயத்திலே நாம் வரம்பு மீற மாட்டோம்.
hello hello check hello
ஷியாக்களை போல அலி ரலியல்லாஹு விஷயத்துல நான் பிரியப்படுறேன்னு சொல்லி Abu Bakr நாயகம் உமர் நாயகம் திட்ட மாதிரி ஒரு சஹாபியை பிரியப்படுகிற என்ற பேர்ல விமர்சிக்க மாட்டோம்.
hello hello
அது சொன்னாங்க, வலா நதபர்ரஉ மின் அஹதின் மின்ஹும் வ நுப்கிலு மன் யுப்கிலு.
சஹாபாக்களை யார் வெறுக்கிறாங்களோ அவங்களை நாமளும் வெறுப்போம். அடுத்து சொன்னாங்க, வபிகைரி கைரி
யதுகுரு
வலா நதுகுரு இல்லா பிகைரி. அவர்களை பற்றி நல்லதை மட்டும்தான் சொல்வோம்.
hello.
வஹுப்புஹும் ஈமானும் வஇஹ்சானும் வதீனும் வபுக்துஹும் குஃப்ருன் வநிஃபாக்கும் வதுகியான். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா சஹாபாக்களை உயிரினும் மேலாக நேசிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா கொடுத்தருள் புரிவானாக. சஹாபாக்களை வாழக்கூடிய காலங்களில் முழுவதுமாக அவர்களை பின்பற்றி வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா கொடுத்தருள் புரிவானாக. இன்னைக்கு சஹாபாக்களை பின்பற்ற எதுக்குன்னு கேட்கிறாங்க. ஒரு உதாரணம் அழகா சொல்லுவாங்க, முன்னாடி நம்ம கேள்விப்பட்டதுதான். என்ன அப்படின்னா, ஒருத்தர் சமையல் செய்வது எப்படி என்று புத்தகத்தை படித்து சமையல் செய்கிறார். அவருடைய சமையலை நம்மளால சாப்பிட முடியுமானா சாப்பிட முடியாது. ஆனா ஒருவர் நன்கு
சமையல் தெரிந்த ஒருவர் ரியலா பிராக்டிகலா அந்த சமையலை கற்றுக்கொள்கிறார். அவர் சமைச்சா சுவையாக. ஒரு மனிதர் ஆபரேஷன் செய்வது எப்படி என்று அவர் புத்தகத்தை படித்து ஆபரேஷன் செய்தால் அவரால் ஆபரேஷன் செய்யப்பட்டவர் டெத் ஆயிடுவார். ஆனா அதுவே அவர் ஆபரேஷன் செய்வதை பிராக்டிகலாக கற்றுக்கொண்டு ஆபரேஷன் செய்தால் ஆபரேஷன் சக்சஸ் ஆகும். ஒரு மனிதர் கார் ஓட்டுவது எப்படி என்று புத்தகத்தை படித்து கார் ஓட்டினால் அவர் ஓட்டா பின்னாடி உட்கார்ந்தா அவரும் மூத்தாயிடுவார், நம்மளும் மூத்தா போக வேண்டியதான். ஆனால் பிராக்டிக்கலாக கார் ஓட்டுவதை கற்றுக்கொண்டு அவர் கார் ஓட்டினால் நல்ல முறையில கார் ஓட்டுவார். இப்படித்தான் நாம் எல்லாம் தேரியாக குர்ஆன் ஹதீஸை பின்பற்றுகிறோம். ஆனால் சஹாபாக்கள் குர்ஆன் ஹதீஸாக வாழ்ந்த ரசூலுல்லாவை நேரடியாக கண்ணால் பார்த்து இந்த மார்க்கத்தை பின்பற்றினார்கள் என்றால் அந்த சஹாபாக்களை நாம் நம் வாழ்க்கையில் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு சனப்பொழுதும் அவர்களை பின்பற்ற வேண்டும். அல்லாஹ் தஆலா பின்பற்றக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. அடுத்ததாக இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சஹாபியை குறித்து அல்லாஹ் தஆலா நிரப்பமான முறையில் பேசுவதற்கும் தெரிவதற்கும் அவர்களுடைய வாழ்க்கையின்படி நம் வாழ்க்கையை ஆகுவதற்கும் ஸைத் இப்னு சாபித்தை போன்ற ஒரு திறமையான இளைஞராக, ஒரு முதல்வராக, ஒரு ஆளுமை மிக்க நபராக அல்லாஹ் தஆலா ஆறாவது உஸ்தாதுடைய வழிகாட்டுதலை நாம் ஒவ்வொருவரையும் அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள் புரிவானாக என்ற துஆவோடு என்னுடைய உரையை நிறைவு செய்து கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.